ஒரு தனித்தனி புள்ளிகளாக இருந்த நம்மை ஒரு அழகிய கோலமாக அமைத்து இன்று இந்த மேடை கொடுத்து அமர்த்தி இருக்கும் நர்மதா அம்மா அவர்களுக்கும் இந்த பெண் அமைப்புக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண் அமைப்பு ஒரு உலகளாவிய அமைப்பாக உருவெடுத்து கொண்டிருக்கின்றது. பல இடங்கள்ல பல நிலங்கள்ல அவங்களுடைய சிந்தனை என்னும் விதைகளை அவங்க பதியம் போட்டுட்டாங்க. அது எங்க துளிர் விடுதோ இல்லையோ, நிச்சயமாக புதுச்சேரியில் துளிர் விட்டு விட்டது. அது நல்ல அழகாக செடியாக மரமாக ஒரு விருட்சமாக வெகு விரைவில் நம்ம கண்ணு பார்க்குற மாதிரியான ஒரு பலனை தரப்போகின்றது. அதோடைய ஒரு சிறு அடையாளம் தான் இன்றைய நடப்பும் நிகழ்வும் கூட. அந்த வகையில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கலந்துரையாடல்ல நான் இன்று பகிர்ந்து கொள்ள போகின்ற மூன்று குறு தலைப்புகள், தனக்கான பாதையை தானே வகுத்து என்ற தலைப்பும், முழு நாகரிகம் நோக்கி என்ற தலைப்பும், பெண்ணுக்கு பெண் என்ற தலைப்பும். இந்த தலைப்புல அந்த கொடுத்திருக்க வார்த்தைகளை நம்ம நிறைய கேட்டதுதான். தனக்கான பாதையை தானே வகுத்து, அதை பெண் அரசியல் எப்படி கட்டமைத்திருக்கின்றது, எப்படி பார்த்திருக்கிறதுனா, காலங்காலமாக ஆண் வழி நடத்தும் ஆண் முன்னெடுத்தும் அரசியலை தான் நம்ம பின்பற்றி வருகின்றோம். அதுக்குட்பட்ட வாழ்க்கை முறைகளை தான் அமைத்துக்கிட்டு வந்திருக்கோம். அந்த அரசியல் எப்படி நமக்கே தெரியும். நிச்சயமாக போட்டி, பொறாமை, அந்த நாற்காலி, பதவி ஆசை, பேராசை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இப்படி இன்னைக்கு இந்த சமுதாயம் ஒரு மாதிரியாக ஒரு உருமாற்றம் பெற்றிருக்கின்றதென்றால் அது இந்த ஆண் அரசியலுடைய வெளிப்பாடு. ஆனா பெண்ணுடைய அரசியல், ஆண் அரசியல்ல பாத்தீங்கன்னா அந்த அம்மா சொல்ற வார்த்தைகளையே நான் சொல்றேன், தன்னுடைய அந்த வீர தீர சாகசங்களை பத்தி பெருசா பட்டியலிடுவாங்க. தன்னுடைய பெருமை, பாட்டன் பூட்டன் பெருமை வரைக்கும் பட்டியல் போடுவாங்க. இப்படியாகத்தான் அந்த அரசியல் நகர்வுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பெண் அரசியல் ஒரு நாளும் அதை செய்யக்கூடாது. இப்போ காலம் நம்ம கையில வந்துருச்சு, பெண் அரசியல் என்னும் களத்தை முன்னெடுத்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க கட்டமைத்த அதே மாதிரியான போக்கை நம்ம எடுத்துக்கிட்டு வரக்கூடாது. இந்த அரசியல் வேறு மாதிரியாக நல்ல முன்னெடுப்புகளை மட்டுமே, நல்ல சமூக வளர்ச்சியை மட்டுமே, ஒரு சமதளமான இயக்கத்தில் மனிதாபிமானத்தை முன்னெடுத்து நிகழ்த்துவதே பெண் அரசியலாக இருக்க வேண்டும் என்பதை அவங்களுடைய வார்த்தைகள் ஒன்னொன்னும் ஒரு அற்புதமான ஒரு சக்தி மிக்க ஒரு டானிக் மாதிரி இருக்கு. அந்த அந்த பேராகிராஃப் படிச்சாலே நமக்கு தெரியும், அவ்வளோ அருமையா அம்மா வந்து அந்த கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்கள். அடுத்ததாக முழு நாகரிகம் நோக்கி, இந்த தலைப்புல நாகரிகம்ன்ற வார்த்தை நமக்கு தெரியாதா? நம்ம என்ன இன்னைக்கு நாகரிகமா, இன்னைக்கு நேத்தா நாகரிகத்தை பத்தி பார்த்திருக்கோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மனித குலம் நாகரிக வளர்ச்சி அடைந்து விட்டது. ஆனா அப்படி கிடையாது. ஒரு ஒரு காலம் முன்னாடி பாத்தீங்கன்னா பச்சையா உணவை உண்டு உண்டு கொண்டிருந்தார்கள். உடை இல்லை, நல்ல உணவு இல்லை, உறைவிடம் இல்லை. இதுதான் நாகரிக வளர்ச்சின்னு நம்ம ரெண்டாயிரம் வருஷமா நம்பிக்கிட்டு இருக்கோம். நாகரிகம் புறநாகரிகம்னு ஒண்ணு இருக்கு, அகநாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த புறநாகரிகத்தை இன்னும் எவ்வளோ வருஷங்கள் முன்னாடி அடைஞ்சாச்சு. ஆனா அகநாகரிகம் அடைந்து விட்டோமா? மன முதிர்ச்சி, மன வளர்ச்சி, மன முன்னெடுப்பு அடைந்து விட்டோமானா கிடையவே கிடையாது. இந்த ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷமாவும் அது இல்லவே இல்லை. வெறும் புறநாகரிகத்தை மட்டுமே நம் நாகரிகம்னு எடுத்திருக்கோம். ஆனா அகநாகரிகம் அப்படி கிடையாது. அகநாகரிகத்துல என்னைக்கு நம்ம முன்னேற போறோம்? போட்டி, பொறாமை, வன்மம், வஞ்சகம். ஒருத்தவங்க முன்னேறினா பிடிக்கிறது இல்ல, ஒருத்தவங்க அடுத்த படிநிலைக்கு போனா பிடிக்கிறது இல்ல. இப்படி மன முதிர்ச்சி இல்லாம காட்டு மிராண்டித்தனமா தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா பெண் அரசியல் அதை முன்னெடுக்கவில்லை. முதல்ல அகநாகரிகத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதே முழுமையான நாகரிகம். அதுல முதல் குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா கொடுக்குறாங்க? மனிதாபிமானம். நல்ல மனித, சக மனிதனுக்கு மனிதன், அவங்களுக்கு வலிச்சா நமக்கு வலிக்கணும். நம்ம அவ ஒருத்தவங்களுடைய கவலைகளை கேட்கும் போது அவங்க ஷூஸ்ல நின்று பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மனமுதிர்ச்சியை பெறுவதுதான் பெண் அரசியல் பேசுகிறது. அதெல்லாம் கத்துக்கணும். இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா இந்த சிந்தனைகளை எடுத்துக்கிட்டு போகணும். ஏன் முடியாது? இதையெல்லாம் வாழ்க்கையில ஹேபிட்டா கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக முடியும். நான் நினைத்தால், நீங்கள் நினைத்தால், அது சேர்ந்து நாம நினைத்தால் முடியும். நமக்கு முடி நம்ம நமக்கு முடியலன்னா வேற யாரால முடியும்? அதை கத்துக்கோங்க, அதை முன்னெடுங்கன்னு ரொம்ப வலிமையா பேசியிருக்காங்க. நிறைவாக பெண்ணுக்கு பெண். சரி, பெண்ணுக்கு பெண்ணுன்னு விட்டுட்டாங்க. அந்த சென்டென்ஸ் அவங்க வந்து முழுமையா முடிக்கல. ஆனா பெண்ணுக்கு பெண்ணுன்னு கேட்டாலே எப்படி முடியுதுன்னு நம்ம யோசிச்சு பார்த்தா பெண்ணுக்கு பெண் எதிரி, இப்படித்தானே முடிப்பாங்க. ஒரு பெண்ணுக்கு பெண் எதிரி, ஒரு பெண்ணு வளர்ந்தா ஒரு பெண்ணு பிடிக்காது. ஆண் பெண் சமூகத்துல ரெண்டு பாலினம் தான் இருக்கு. அது ஏன் ஒரு பெண்ணுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு பெண்ணு தான் எதிரின்னு அந்த வாக்கியம் எப்படி உருவாச்சு? எப்படி உருவாச்சு? அது ஏன் இன்னும் மாறல? அதை மாத்தணும். ஒரு பெண்ணுக்கு பிரச்சனைனா முதல் குரல் எங்க இருந்து வரணும்? ஒரு ஆண் கிட்ட வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. ஒரு ஆண் வளர்த்துவாங்க, உயர்த்துவாங்க, நிப்பான், வேண்டாம். முதல்ல ஒரு பெண்ணுகிட்ட இருந்து வரணும்ன்றது தான் பெண் அரசியல் முன்மொழிகின்றது. அதை செய்து கொண்டு வருகின்றது. வாட்ஸ்அப் குரூப்ல பாக்குறீங்கல்ல, நான் பார்த்துட்டு இருக்க சமீப காலமா ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட தவறாமல் விசாரிக்கிறாங்க. அம்மாவும் அவங்களுடைய படை தளபதிகளும் தவறாம விசாரிக்கிறாங்க, போய் பார்க்கறாங்க. பணம் காசு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லைங்க, தன்னுடைய நேரத்தை கொடுக்கறது தான் பெரிய விஷயம். அதை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் மூணு பேரும் முதல்ல போய் இந்த அமைப்புல. ஆக பெண் அரசியல்ல அந்த பெண்ணுக்கு பெண் எதிரின்றதும் கிடையாது. ஒரு பெண்ணுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கும் அவள் உயர்வுக்கு முதல் கைத்தட்டல்களாகவும் அவள் காயத்துக்கு முதல் மருந்தாகவும் இருக்கும் குரல் பெண் குரலாகத்தான் இருக்க வேண்டும் என்பதையும் அந்த தலைப்புல ரொம்ப எளிமையா, ஏன்னா நீங்க படிக்கிறது கொஞ்சம், புரிஞ்சுக்கிறது கொஞ்சம், சிந்திக்கிறது அதிகமா இருக்கணுன்றதுக்காக எளிமையா ஒவ்வொரு பத்தியும் ஒரு நாலு அஞ்சு வரியிலையோ இல்ல பத்து வரிகளுக்குள்ளாகவோ முடிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு தலைப்பும் மிக ஆழமான கருத்துக்களை எளிமையாக பேசுகின்றது.
அவர்கள் பெண் முன்மொழியும் பெண் அரசியல் என்பது முதலில் மனிதாபிமானத்தை நிலைநிறுத்துகிறது. இந்த பூமியை காப்பது ஓசோன் கூரையல்ல, மெல்லிய சிரிப்பென்ற மென் படலம்தான். உதடுகள் செய்யும் உலகச் சேவை முத்தமல்ல புன்னகைதான். ஆக இதழ் முழுக்க புன்னகையை விரிப்போம், இனிக்க இனிக்க தேன் தமிழை பேசுவோம், மனிதம் என்னும் புனிதத்தோடு நடைபெறுவோம். அதற்கு இந்த பெண் அமைப்பின் பெண்கள் அனைவருமே ஒரு முன் உதாரணமாக வாழ்வோம் என்பதை என்னுடைய கருத்தாகவும் நிறைவாக தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பிற்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் என் பேரன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.